எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது எயித்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் விலங்குகளின் இயக்கம் என்ற பாடத்திற்குரிய வினா விடைகள் வந்து நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்க்க போகிறோம். இதில் இரண்டு பகுதி, சரியான விடையை தேர்வு செய்ய, இரண்டாவது பகுதி கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் பகுதியில் முதல் கேள்வி, நமது உடலின் பின்வரும் பாகங்களுள் எவை இயக்கத்திற்கு உதவுகின்றன? இதுக்கு சரியான விடை எலும்புகள், தசைகள், இவை இரண்டுமே. அப்போ ஆப்ஷன் ஏ. பாருங்க, நமது உடலின் இயக்கத்திற்கு உதவுவது எலும்புகள் மற்றும் தசைகள். அடுத்து இரண்டாவது கேள்வி, பின்வரும் உயிரினங்களுள் எதில் இயக்கத்திற்கு தேவையான தசைகள் மற்றும் எலும்புகள் காணப்படுவதில்லை? இப்போ எலும்புகள் தசைகள் காணப்படாதது ஆப்ஷன் பி மண்புழு, மண்புழு. அடுத்து மூன்றாவது கேள்வி, டேஸ் மூட்டுகள் அசையாதவை. இதுக்கு சரியான விடை மேல் தாடை மற்றும் மண்டை ஓடு, மேல் தாடை மற்றும் மண்டை ஓடு. அடுத்து நீருக்கடியில் நீந்துபவர்கள் ஏன் காலில் துடுப்பு போன்ற ஃபிளிப்பர்களை அணிகிறார்கள்? நீரில், அதாவது நீருக்கடியில் நீந்துபவர்கள் ஏன் காலில் துடுப்பு போன்ற ஃபிளிப்பர்களை அணிகிறார்கள்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, தண்ணீரில் எளிதாக நீந்த, தண்ணீரில் எளிதாக நீந்த. அடுத்து உங்கள் வெளிப்புற காதினை தாங்குவது எது? அதுக்கு பேர் வந்து பின்னா. இதனை தாங்குவது எது? குருத்தெலும்பு. வெளிப்புற காதினை தாங்குவது குருத்தெலும்பு. அடுத்த ஆறாவது கேள்வி, கரப்பான் பூச்சி எதன் உதவியுடன் நகர்கிறது? கால், கால். அடுத்து ஏழாவது கேள்வி, முதுகெலும்புகளின் பின்வரும் வகைகளில் எதற்கு சரியான எண்ணிக்கை உள்ளது? முதுகெலும்புகளின் பின்வரும் வகைகளில் எதற்கு சரியான எண்ணிக்கை உள்ளது? இதுக்கு சரியான விடை கழுத்தெலும்பு ஏழு. அடுத்து டேஸ் என்பது சுருங்கி விரியும் திசுக்கற்றை. டேஸ் என்பது சுருங்கி விரியும் திசுக்கற்றை. இதுக்கு சரியான விடை தசை, தசை.
அடுத்து இதுலேயே இரண்டாவது பகுதி, கோடிட்டிடங்களை நிரப்புக. உயிரினங்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்வது. உயிரினங்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்வது இடம்பெயர்தல். இடம்பெயர்தல். அடுத்து டேஸ் என்பது ஒரு உயிரினத்தின் உடல் பகுதியின் நிலையிலுள்ள மாற்றத்தை குறிக்கிறது. டேஸ் என்பது ஒரு உயிரினத்தின் உடல் பகுதியின் நிலையிலுள்ள மாற்றத்தை குறிக்கிறது. சரியான விடை இயக்கம். இயக்கம். அடுத்த கேள்வி, உடலுக்கு வலிமையான கட்டமைப்பை வழங்கும் அமைப்பு. உடலுக்கு வலிமையான கட்டமைப்பை வழங்கும் அமைப்பு. இதுக்கு சரியான விடை எலும்பு மண்டலம். எலும்பு மண்டலம். அடுத்த கேள்வி, மனிதனின் டேஸ் மண்டையோடு, முக எலும்புகள், ஸ்டெர்னம் மற்றும் முதுகெலும்பு தொடர் ஆகியவற்றை கொண்டுள்ளது. அதாவது மனிதனின் எலும்புக்கூடு. இந்த மனிதனோட எலும்புக்கூடு தான் மண்டையோடு, முக எலும்புகள், ஸ்டெர்னம் மற்றும் முதுகெலும்பு தொடர் ஆகியவற்றை கொண்டுள்ளது. அடுத்தது, மனிதனின் இணைப்பு எலும்புக்கூடு டேஸ் மற்றும் டேஸை கொண்டுள்ளது. சரியான விடை தோள்பட்டை எலும்புகள் மற்றும் விலா எலும்புகள். தோள்பட்டை எலும்புகள் மற்றும் விலா எலும்புகள். அடுத்த கேள்வி, இரண்டு எலும்புகள் சந்திக்கும் இடம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. இதுக்கு சரியான விடை மூட்டு. மூட்டு, கை மூட்டு, கால் மூட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மூட்டு தான் இரண்டு எலும்புகள் சந்திக்கும் இடம். அடுத்து, அசையாத மூட்டு டேஸில் காணப்படும். அசையாத மூட்டு மண்டை ஓட்டில் காணப்படும். மண்டை ஓடு. அடுத்தது, இரத்த நாளங்கள், கருவிழி, மூச்சுக்குழாய் மற்றும் தோல் போன்ற மென்மையான பாகங்களுடன் டேஸ் இணைக்கப்பட்டுள்ளது. இதுக்கு வந்து வரியற்ற தசைகள். வரியற்ற தசைகள்.
அடுத்து டேஸ் தசை கண் பார்வையை அகலமாக்குகிறது. கண் பாவையை ரேடியல். ரேடியல் என்பது கண் தசை கண் பாவையை அகலமாக்குகிறது. நன்றி, வணக்கம்.